வணக்கங்க. இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நாங்கள் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டோம், எப்படி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணோங்கிறத தான் நான் வந்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து மொதல் நாளே வந்து நாங்கள் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி அம்மனை எடுத்து வச்சுருவோம். மறுநாள் வந்து நாங்கள் பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த மாதிரி கும்பிடுவோங்க. வாங்க இப்போ வீடியோவை நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் நேற்று வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக சாரிக்கெல்லாம் அடுக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து வந்து எங்கள் சாரிக்கு அடுக்கு வச்சு முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா, எங்கள் கலசம் வந்து ரொம்ப சின்னது தான். அதில் வந்து இந்த உள்ளே போடுற எல்லா திங்ஸும் வந்து நாங்கள் போட ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி, அப்புறமேல் வந்து பச்சரிசிக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த காதோல கருகமணி அதெல்லாம் போட்டோங்க. அப்புறம் ஒரு லெமனு, காதோல கருகமணி, அப்புறம் ஒரு தங்கம் வந்து தங்க காசோ இல்லை மோதிரமோ நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை போடலாம். அது அப்புறம் ஒரு காசு, கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் சாக்லேட். சாக்லேட் வந்து ஒரு ஸ்வீட் இதுக்காக நாங்கள் போட்டோம். அப்புறம் முந்திரி, கிஸ்மிஸ் பழம், கல்கண்டு, அப்புறம் பேரிச்சம்பழம் போட்டோங்க அதுக்குள்ளே. இவ்வளோதாங்க நம்ம அம்மனுக்கு வேணுங்கிறதெல்லாம் உள்ளுக்குள்ளே அந்த கலசத்துக்குள்ளே போகிறதெல்லாம் நம்ம செட் பண்ணிவிட்டு, அப்புறம் மாவில் வந்து 7 இல்லைன்னா 9 அந்த மாதிரி கணக்கெடுத்து சுற்றி மாவில் வச்சுட்டு நடுவில் தேங்காயில் நல்லா மஞ்சள் தடவி அதை செட் பண்ணிட்டோம். இப்போ அந்த தேங்காயில் தான் நம்ம முகத்தை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எங்கள் கலசம் வந்து ரொம்ப சின்ன இதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் செட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அம்மனோட முகத்தை வந்து நம்ம அதில் ஒரு கயிறு மாதிரி வச்சு கட்ட போகிறோம்.
இப்போ அம்மன் முகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தேங்காயோட சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம அம்மனுக்கு சேலைனா ஏற்கனவே கட்டிட்டனால நம்ம ஜுவல்ஸ் போட்டு அம்மனை அலங்கரிக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து கழுத்தை ஒட்டி வந்து அம்மனுக்கு சின்னதாக அந்த தாலி இது மாதிரி போட்டிருந்தோம். அப்புறம் ஒரு காசு மாலை, அப்புறம் கழுத்தை ஒட்டி இந்த தங்கத்தில் ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு எல்லாமே டெக்கரேட் பண்ணிட்டோம். அம்மனுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ண பண்ண அம்மன் வந்து ரொம்ப அழகாக சிரித்த முகமாக இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. நான் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி முடித்த பிறகு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மனை வந்து நான் ஒரு இதில் வந்து உட்கார வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சடை வந்து நான் சௌரி முடி வாங்கி பின்னி அதில் வந்து அந்த சடை அலங்காரத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி ஃபுல் டெக்கரேட்டும் நான் வந்து மொதல் நாளே அம்மனை அலங்கரித்து வச்சுட்டோங்க. இன்றைக்கி வந்து காலையில் நான் வந்து வெள்ளனையே எந்திரிச்சு அம்மனுக்கு வேணுங்கிற பிரசாதம்னா பண்ணோம். நாங்கள் வந்து பாயாசம், லட்டு இதெல்லாம் பண்ணியிருந்தோங்க. அந்த பாயாசம் லட்டுனா அம்மனுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமேல் வந்து அம்மனை வந்து ஒரு இலையில வந்து பச்சரிசி இது பண்ணி அது மேலே வந்து அம்மனை எடுத்து வச்சோங்க. இது வந்து இன்னைக்கு காலையில் நாங்கள் சாமி கும்பிட்டதுங்க. பார்த்தீங்கன்னா அம்மன் முடியலன்னா நான் அந்த ஜட அலங்காரம் வச்சு மல்லிகைப்பூனா வச்சு நல்லா இப்போ ஃபுல் அலங்காரத்தோட அம்மன் பார்க்கவே ரொம்ப அழகாக அம்சமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படிலாம் வரலட்சுமி நோன்பு கொண்டாடினீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அப்புறம் வரவங்களுக்காக அந்த பிளேட்டில் அந்த வளையல், மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு, வெத்தலை பாக்கு, பூவு, ஸ்வீட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறனால அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு கயிறுனா கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.